கார்கோள் முகந்த கமம்சூழ் மாமழை வாள்போல் விசும்பில் வல்லுறை சிதறி தலைப்பெயல் தலைஇய தண்ணறுங் கானத்து இருள்படப் பொதுளிய பராரை மராஅத்து உருள்பூந் தண்தார் புரளும் மார்பினன். இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் வந்து முருகனை வந்து சொல்றாங்க. அதாவது எப்படி அவருக்கு அவரோட மாலை தயாரிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் கழுத்துல மாலை போட்டிருக்காரு இல்லைங்களா, அது வந்து கடம்ப மாலை. அந்த கடம்ப மலர் அப்படின்றது வந்து நம்ம ஊர்லயே அந்த உலகத்துல பூக்கிறது கிடையாது, தேவலோகத்துல பூக்கிற பூ. அது வந்து எப்படின்னா, கடல்ல இருக்க தண்ணி வந்து மேகம் உள்வாங்கி கருத்து போய், அந்த மேகம் கருத்து நல்லா மழை பெய்யுதான். நல்லா மழை பெய்யும் போது அந்த தேவலோகத்துல என்ன ஆகுதான், அவ்வளோ அழகா இருக்குமாங்க கடம்ப மரம். அந்த அந்த முருகரோட உலகத்திலேயே கடம்ப வாசனை, மலர் வாசனை வந்து அப்படி அடிக்குமா. ஸோ அப்போ வந்து அவ்வளோ பெரிய மரம் எ எவ்வளோ பெருசு மலர் பூக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர் சக்கரத்தளவு அவ்வளோ பெரிய பூ பூக்குமா. அந்த பூவெல்லாம் ஒன்றா எடுத்து பறித்து பறித்து ஒன்றா எடுத்து அதை அழகா கட்டி முருகனோட மார்பில் தேவர்கள் போடுறாங்க அப்படின்னு சொல்லி இங்கே சொல்றாங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஊர்லயும் கடம்ப, நம்ம உலக, அதாவது இந்த நம்ம ஏரியாலையும் வந்து கடம்ப மலர் இருக்கு. அதான ரொம்ப ரேரு. சில பேர் பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல கூட பார்த்தீங்கன்னா அங்கே கடம்ப வனம் அப்படின்னு கூட சொல்றாங்க பெங்களூரை. அங்க ஒரு காலத்துல இருக்கவும் வாய்ப்புகள் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, இந்த பாட்டு இந்த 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 நக்கீரர் பாடின திருமுருகாற்றுப்படை படித்தால் எனக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்பீங்க இல்லைங்களா? எப்பயுமே கேட்பீங்க. இந்த திருத்தணி, அதாவது திருத்தணி ஆஹ் பழமுதிர்ச்சோலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறுபடை வீட்டுக்கும் தனித்தனியா எழுதியிருக்காரு. இப்ப நம்ம பாக்குறது திருப்பரங்குன்றம் இல்லைங்களா? இங்க வந்து எதுக்குன்னா தடை அகல, தடைகள் நம்மளுக்குள்ள வந்து நாம தடைனா வெளியில இருந்து யாரோ ஒருத்தர் வந்து நம்மளுக்கு தடை செய்யறார் அப்படின்றது கிடையாது. நீங்க வந்து இதை படிக்க படிக்க இந்த பாட்டுல சொல்ற மாதிரி நம்மளுடைய மனம் அழகாகி ரொம்ப வாசனை மிகுந்ததா ஆனவனே முருகன் அங்க வந்து உட்காந்துறாரு. முருகன் உட்காந்துட்டா எல்லா தடையும் வி- விலகிடும் இல்லைங்களா? இப்ப நான் நிறைய பேர் பாக்குறேன், கோயிலுக்கு போய் தடை விலகணும் அப்படின்னு சொல்லி நான் இங்க விளக்கேத்துறேன், இதை பண்றேன், அதை பண்றேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்றாங்க. ஆனா எதுவுமே நடக்கல. ஆனா முதல்ல முதல் முதல் ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா நம்ம மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். அந்த தூய்மையில செய்யற பக்தி தான் நம்மளுடைய தடையை உடைக்கும். தடைன்றது வெளியில கிடையாது, நமக்குள்ளதான் இருக்கு. இந்த ஏழு சக்கரா சொல்றாங்க இல்லைங்களா, அந்த ஏழு சக்கரால இருக்க தடையை உடைச்சிட்டாலே வெளியே இருக்க தடை அகலும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாங்க. மிக்க நன்றி.